வணக்கம் அனைவருக்கும். இந்த காணொலி மூலிமா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பிளாட்டை எப்படி வாங்குறது, அதை நம்ம வெளியில நம்ம அதாவது வழக்கத்தில் நான் ஒரு நாலு சென்ட் வாங்கியிருக்கேன், நான் மூன்றரை சென்ட் வாங்கியிருக்கேன், இது மாதிரி நம்ம வழக்கத்தில் பேசுகிறோம். அது பேசப்படுறதை நம்ம காதில் கேட்குறோம். இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது தான் இந்த சின்ன ஒரு சின்ன விளக்கம். எல்லாத்துக்கும் தெரிந்தது தான், தெரியாத புதிய நபர்களுக்கு இது பயன்படுத்துமேங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை நம்ம பதிவிட்டிருக்கோம். சரி, இப்போ ஒரு கிரவுண்டு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தா அறுபது அடி நீளத்துக்கு நாற்பது அடி அகலம் கொண்ட ஒரு பிளாட்டோட இதுதான் ஒரு கிரவுண்டு என அழைக்கப்படுகிறது. இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு கிரவுண்டு வாங்கியிருக்கேன், ஒன்றரை கிரவுண்டு வாங்கியிருக்கேன், இப்படி தான் புழக்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மதுரையில் பொறுத்த வரைக்கும் அரை கிரவுண்டு ரொம்ப ஃபெமிலியர். நாற்பது அடிக்கு முப்பது அடி. தவணை முறை திட்டம்லாம் ஃபஸ்ட்டு இஎம்ஐ ஸ்கீமில் பிளாட் கொடுத்துட்ருக்கிற காலத்தில் எல்லா கம்பெனியுமே பெரும்பாலும் இந்த மெஷர்மெண்ட்டை தான் ஃபாலோ பண்ணாங்க. அரை கிரவுண்டு மெத்தட். ரோடு வந்து இருபது அடி பதினஞ்சு அடி இஷ்டத்துக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம குறைந்தது டிடிசிபி அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் அவங்களோட ரூல்ஸ் வந்து அவங்களுடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, குறைந்தது இருபத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு. நம்ம பொதுவாக முப்பது நாற்பது அடி முப்பது அடி நாற்பது அடி வந்து உங்களுக்கு போதுமானதாக நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கருதுகிறோம். ஏன் இந்த சாலையின் அளவை வந்து இது மாதிரி இவ்வளவு இருந்தால் தான் அப்ரூவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருபது அடி போட்டாங்க, பதினேழு அடி, பதினெட்டு அடி, பதினஞ்சு அடி இஷ்டத்துக்கு போட்டுட்டு இருந்தாங்க அன்னப்ரூவ்டு காலத்தில், two thousand sixteen September before, right? இப்போ அதுக்கப்புறம் டிடிசிபி வந்ததுக்கப்புறம் குறைந்தது இருபத்தி மூணு அடி முப்பது அடி அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தெரு இருக்கும். அதாவது மிகப்பெரிய தெருன்னு சொல்கிறத விட ஒரு நீளமான தெரு இருக்கும். ரோட்டுக்கு இரு மடங்கிலும் வந்து உனக்கு உங்களுக்கு வீடுகள் நிறைந்த ஒரு தெருவாக இருக்கலாம். அந்த தெருவில் ஒரு பத்தாவது வீட்டுக்காரருக்கு இல்லை பதினஞ்சாவது வீட்டுக்காரருக்கு ஒரு சின்ன ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஒரு சின்ன ஹார்ட் அட்டாக்னு கூட வைங்களேன், ஒரு ஆம்புலன்ஸ் உள்ளே போகணும், அதை எடுத்துகிட்டு வரணும். பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு காரை நிப்பாட்டி இருக்கலாம், ஏன்னா அவங்க வாசல் அவங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க, ஒரு மரத்தை வச்சுருந்துருக்கலாம். இப்போ என்னன்னா அந்த இருபத்தி மூணு அடி ரோடோ இருபது அடி ரோடோ பதினெட்டு அடி ரோடோ பாதி சுருங்கி ஒரு ஆம்புலன்ஸ் குறைந்தது எட்டு அடி நம்ம கிளியரன்ஸ் வேணும் இல்லையா, அது கூட கிடைக்காம போயிடும். அப்போ எமர்ஜென்சிக்கு எப்படி அவங்கள போய் எடுத்துகிட்டு வர்றது, கூட்டு வர்றது, தூக்கிட்டு வர்றது? அதனால தான் இது டிடிசிபியோட ரூல்ஸு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு பரவலாக அது இருந்தால் தான் இது பண்ண முடியும். இதெல்லாம் என்னை கேட்டால் ஆரம்பத்துலேருந்து இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்போ குறுகிய ரோடே இல்லாமல் போயிடும். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பருக்கு பின்னாடி இது போட்டது சந்தோஷம், வரவேற்கத்தக்கது, ரைட். இப்போ நம்ம இடம் வாங்குற சம்மந்தமாக பார்ப்போம். ஆ நான் ஆறு சென்ட் வாங்கியிருக்கேன், நான் அஞ்சு சென்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, நீளம் அகலத்தை பெருக்கி டிவைட் பை நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு போட்டால் சென்ட் கணக்கு வந்துடும். மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரோடையும் சேர்த்துக்கிடுவாங்க. அப்போ முப்பது அடி ரோடா எந்த பக்கம் முப்பது அடி ரோடு இருக்குது? முகப்பு, முகப்புன்னு சொல்கிறது ஃப்ரண்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பிளாட்டின் அளவு வந்து முப்பதுக்கு நாற்பது. ஏன்னா வித்து வயசுல தான் அந்த முப்பது அடி வரும். அகல வாக்கில், நீள வாக்கில் நாற்பது அடி போயிடும், உள்ள உள்ள போயிடுது. அப்போ ரோட்டின் முகப்பு எவ்வளவு? ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளவு? தேர்ட்டி ஃபீட், முப்பது அடி. ரோடு எவ்வளவு? இருபது அடி ரோடு. பழங்காலத்து ரோடு இருபது அடி அவ்வளோதான் போட்டிருப்பாங்க. அப்போ இருபதுல பாதி பத்து, ஆப்போசிட்காரங்க பிளாட்டுக்கு பத்து. அப்போ பத்தடி நீளத்துக்கு, சாரி பத்தடி அகலத்துக்கு முப்பது அடி நீளம், முந்நூறு சதுரடி. அப்போ முக் அப்ராக்சிமேட்லி ஒரு முக்கால் சென்ட் ரோடுக்கு அதை போட்டு தான். பழைய பத்திரங்களில் பார்த்தீங்கன்னா உள்ள அளவு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து சதுரடியும், கிளமேல் பொது ரோடு அதுக்கு முந்நூறு சதுரடியும் சேர்த்து ஆக மொத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ டிடிசி பிளாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. உள்ள லோனோ அதுக்கு மட்டும் தான் ரிஜிஸ்ட்ரேஷன். அந்த முப்பது அடி ரோடு நாற்பது அடி ரோடுலாம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு பதிஞ்சு கொடுத்துட்றோம். அது ஆக்சுவலாக உள்ளே வராது. இருந்த பொழுதிலும் ரோடை சேர்த்து தான் மதுரையில் விற்கிறது ஒரு ஸ்டைல். அது அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. தாராளமாக ரோடை சேர்த்து நீங்கள் கால்குலேட் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோதான். கார்னர் பிளாட் இருக்குன்னா சில ப்ரொமோட்டர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன் சைடு மட்டும் ஒரு ரோடு ஃப்ரீ அப்படிம்பாங்க. சிலவங்க என்னென்னா காம்பன்சேஷனுக்காக எனக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுங்க, அதை கால்குலேட் பண்ணால் அது ஒன்னேகால் சென்ட் வருது. ஏன்னா அகல வாக்கில் ஓகே முப்பது அடி, உள்ளே வந்து அறுபதுக்கு முப்பது, முப்பதுக்கு அறுபதுன்னு இருக்கும். முப்பது அடி அகலத்துக்கு அறுபது அடி நீளம் போகும். ரெக்டாங்கிளாக இருக்கிறது அருமையாக சைட்டு. ஒரு ஸ்கொயர் அதாவது ஸ்கொயராக இருக்கிறது ஓகே, ரெக்டாங்கிளாக இருந்தால் என்னைய கேட்டால் இன்னும் நல்லா வீடு கட்டலாம். சி இன்ஜினியராக நான் சொல்கிறது என்னென்னா ரெக்டாங்கிளாக இருக்கணும். முப்பது அடினா அதாவது ஒன் is to two, முப்பது அடி அகலத்துக்கு அறுபது அடி நீளம், நாற்பது அடி அகலத்துக்கு எண்பது அடி நீளம். இப்படிலாம் இருந்தால் வீடு அழகாக போடலாம். அப்போ கார்னர் பிளாட்டில் முப்பது அடி ரோடும் ரோட்டில் இருக்கும். உங்களுக்கு அந்த அறுபது அடி இருக்குது, அறுபது அடியோ எண்பது அடியோ அது வந்து இந்த சைடு ரோட்டில் வரும். அப்போ அந்த சைடு ரோடு பதினஞ்சு அடியாக இருந்தாலும் அது ஏழரை ஃபீட், இருபது அடியாக இருந்தால் அது பத்தடி. இப்படிலாம் கால்குலேட் பண்ணும்போது உள் அளவை விட இந்த ரோட்டின் அளவு கார்னர் பிளாட்டில் அதிகமாயிடும். அதனால என்னன்னா, ஆனால் அது உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் இருக்குது. ரெண்டு பக்கமும் வாசல் வச்சுக்கலாம். நாளைக்கு ஒரு கடைகள் கட்டி விடலாம். எந்த பக்கம் எந்த ரோடு மெயினாக இருக்கோ அந்த கடைகள் கட்டி விடலாம். கார்னர் பிளாட் அப்படிம்பாங்க. ஆனால் என்னைய கேட்டால் ஒரு பக்கம் ரோடு மட்டும்தான் எங்களை மாதிரி பில்டர்ஸ் கரெக்டாக பண்ணுறதா இருந்தால் அந்த ஒரு பக்கம் ரோடு மட்டும்தான் கிளைம் பண்ணணும். வேற உங்களுக்கு வந்து அனதர் ரோடு இருக்கு இல்லையா, சைடு ரோடு, அதுக்கு வந்து காம்பன்சேஷனாக ஒரு அமௌண்ட் கேட்பாங்க. என்னைய கேட்டால் அது வாங்கக்கூடாது. அதில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. ஓகே, நன்றி.